முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அவர்களினுடைய திருக்கரங்களால் தனது படைப்பிற்கான விருது பெற்ற பாடலாசிரியர், இளந்தலைமுறை போற்றும் கத்தி போன்ற படங்களுக்கு பாடல் எழுதிய கவிஞர் திரு தமிழன் ராகுல் காந்தி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
வாழ்த்துரை வழங்குமாறு.
என ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனம் ஈன்ற தமிழ்நாடு தனக்கும் துணை அளவேனும் பயன் அளிக்கும் அதில் செத்தொழியும் நாள் எமக்கு திருநாளாகும். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஒரு ஒரு அரங்கம் எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கும் என்பதை திருச்சியின் இந்த மண் மிகச் சால சிறந்த இடத்தில் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. ஏன்னா கலை அரங்கம் நீண்ட நாளாக கலை இல்லாமல் இருந்தது. இன்று கலைகளால் இந்த கலையரங்கத்தை நிரப்பி இருக்கிறீர்கள். ஒரு ஒரு அற்புதமான படைப்பின் வாயிலாக இந்த இடத்தை ரொம்ப அழகாக்கி இருக்கிற களத்தில் வென்றான் அப்படிங்கிற அந்த குழுவுக்கு உங்க எல்லாருடைய கரவொலியோட ஒரு பெரும் நன்றி அந்த குழுவுக்கு கொடுத்துருங்க. ஏன்னா இந்த மண் ஆகச் சிறந்த மண்ணில் ஒரு மண் உங்களுடைய மண் சிராப்பள்ளி. எத்துணை சிறப்புகளை உங்கள் சிராப்பள்ளி சுமந்திருக்கிறது என தெரியுமா? சி வி ராமனை படைத்த ஊர், ஐயா அப்துல் கலாம் படித்த ஊர், கவியரசன் வாலியை கொடுத்த ஊர், நஞ்சை நடைபயிலும் தஞ்சையோ உங்களுக்கு அடுத்த ஊர், மண்ணிருக்கும் வரை மனம் வீசும் உங்கள் மலைக்கோட்டை, மழை நீர் கூட மறவாமல் இருக்கும் புளியஞ்சோலை நீரூற்றை, வரலாற்றின் உண்மைகளை வாசித்ததே உங்கள் மாவட்டம்தான். எப்படி தெரியுமா? சூரியன் முதன் முதலில் உதித்ததும் இங்கேதான், சுயமாய் இரட்டை இலை முகம் மலர்ந்ததும் இங்கேதான். முக்கடல் சங்கமங்கள் உங்கள் முக்கம்பில் அடங்கி போகும். முதல் நிலை முகவரி எல்லாம் திருச்சியிலேயே முடங்கி போகும். சத்துணவை அழிக்கவே மணச்சநல்லூர் அரிசி தந்தீர், சங்கடங்கள் அழியவோ சமயபுரத்தாலை தரிசி என்றீர். இத்துணையும் தாண்டி ஒரு கர்ஜனை செய்யட்டுமா? எல்லா ஊருக்கும் ஒரு பேர் இருக்கும், உங்கள் ஊரின் பேரிலேயே ஒரு ஜோர் இருக்கும். சொல்லி பாருங்கள், திருச்சிராப்பள்ளி, அதான் உங்க ஊர். ஒரு மண் இவ்வளவு சால சிறந்த சிறப்பை பெற்றிருக்கிற ஒரு மண்ணாக திகழ்வது என்பது நீங்களும் நானும் யாரும் எதிர்பார்க்காத வரலாறு. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. இமயமலையின் வயதை விடவும் உங்கள் ஊரில் இருக்கிற மலைக்கோட்டையின் வயது அதிகம். நினைவில் கொள்ளுங்கள். மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவானது உங்கள் மலைக்கோட்டை. உங்கள் மலைக்கோட்டையில் இருக்கிற மேலே இருக்கிற அந்த கோட்டை மட்டும் ஐநூறு ஆண்டுகால வயதுள்ளது. இப்படி ஒவ்வொரு இடத்திலும், இன்னும் சொல்ல போனா உலக அளவில் மிக பழமையான அணைகளாக கருதப்படுகிற அணைகளின் வரிசையில் இந்தியாவில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட ஒரே அணை உங்கள் ஊரில் இருக்கிற கல்லணை. நினைவில் கொள்ளுங்கள்.
அப்ப எல்லா ஆகச் சிறந்த படைப்புகளையும் வைத்திருக்கிற ஒரு ஊருக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். இந்த ஊரின் படைப்பாளிகளின் வழியாக ஒரு படைப்பை இன்றைக்கு இங்கே வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா அன்ன வம்சமெல்லாம் படம் எடுத்த காலம் போய் மன்னர் வம்சம் இன்னைக்கு படம் எடுத்திருக்கு. ஒரு பெரும் கைதட்டல் கொடுத்துடணும். ஏனென்றால் நாங்கள் சோழரையும் சேரரையும் பாண்டியரையும் அருகில் இருந்து பார்க்காதவர்கள், தொண்டைமானின் தோள்களில் வளர்ந்த பிள்ளைகள் அப்படிங்கிற திராணியோடு இந்த படைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள் உங்கள் குழு. இன்னும் சொல்ல போனால் எல்லோருக்கும் சண்டையிடும் பயிற்சியில் முதன்மையாக நின்ற வம்சத்திற்கு சொந்தக்காரர்கள். அதனால் தானோ என்னவோ எந்த சண்டையும் இல்லாமல் களத்தில் நின்று வெற்றி அடைந்திருக்கிறார்கள். ஒரு எல்லா ஊருக்குள்ளும் சிறப்பு இருப்பதை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா எல்லா ஊருக்குள்ளும் தான் கோட்டை இருக்கும். ஆனால் அவர்கள் ஊரின் பேரிலேயே கோட்டை வைத்திருக்கிற ஊருக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள். அதனால் தானோ என்னவோ எல்லாரையும் மிஞ்சுகிற ஒரு படைப்பை அவர்களின் வழியாக கலைத்துறைக்கு வழங்கி இருக்கிறார்கள். இந்த படைப்பின் இன்னொரு ஆகச் சிறந்த அம்சம், தமிழகத்தின் விரல் விட்டு எண்ணக்கூடிய எழுத்து ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு மனிதர். நீங்கள் எல்லோரும் சினிமாவில் மட்டும் அவரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் சினிமா பாணியை விடவும் அவரின் எழுத்து பாணியால் ஈர்க்கப்பட்டவர்கள் அதிகம். அப்படிப்பட்ட ஆகச் சிறந்த ஒரு படைப்பாளரை இந்த மேடை சுமந்திருக்கிறது நம்முடைய பெருமதிப்பிற்குரிய வேலுராமூர்த்தி ஐயா அவர்கள். ஒரு எல்லா கலைஞனுக்கும் கதை தான் பேசும். ஆனால் இந்த கலைஞன் திரையில் வருகிற போது அவர் கண்கள் பேசுகிற மொழிக்கே ஒரு ஒரு வித்தியாசம் இருக்கிறது. ஒரு கண்ணை வைத்து எப்படி பேச வேண்டும் என்று சொல்லுகிற சால சிறந்த படைப்பாளரை இந்த மேடையும் இந்த படமும் கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு படைப்பை உங்கள் உங்கள் அருகில் உங்கள் அருகில் வளர்ந்த ஒரு பிள்ளையாக வீழா தமிழனாய் சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த குழுவை பார்த்தேன். இன்றைக்கு தமிழகத்தின் எல்லா களத்திலும் எல்லோரையும் வீழ்த்துகிற தமிழனாய் மாறி இருக்கிறது இந்த படை. இந்த படைக்கு ஒரு பெரும் பெரும் கரவொலியோடு ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா எல்லா நேரமும் சிறந்த நேரமாக அமையுமானா அது கேள்விக்குறிதான். ஆனால் இந்த நேரத்தை உங்கள் எல்லோருக்கும் ஒரு மிகச்சிறந்த நேரமாகவும் மிகச்சிறந்த அரங்கமாகவும் இந்த அரங்கத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழலில், இப்படியான நிகழ்வுகளில் இந்த மண்ணின் தலை சிறந்த மனிதர்களை இந்த மேடை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. ஊரே மெச்சக்கூடிய, சொல்ல போனால் உலகமே மெச்சக்கூடிய திருவரங்கத்தின் நாயகர் இங்கே அமர்ந்திருக்கிறார். அவரோடு இணைந்து இந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்களான இன்னும் பலர் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரின் புடை சூழவும், இன்னும் அதை விடவும் ஒருபடி அதிகமா சொல்றேன், யாரையும் எளிதில் யாரையும் எளிதில் ஏமாற்றாத, எந்த விதத்திலும் துன்பம் செய்யாத இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களான மக்களாகிய உங்கள் முன்பாக ஒரு படைப்பை மிக அழகாக இந்த குழு கொடுத்திருக்கிறது. ஒரு படைப்பு எதை சொல்ல வேண்டும் என்றால் மிக எளிதாக சொல்ல சொல்கிறேன். உங்கள் படைப்பு வாழ்த்தப்படுமாயின் நீங்கள் ஏதோ ஒன்றை உள்வாங்கி இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் படைப்பு விமர்சிக்கப்படுமாயின் நீங்கள் ஏதோ ஒன்றை உருவாக்கி இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் படைப்பு விமர்சனத்திற்குரிய படைப்பாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு படைப்பை இந்த குழு மொத்தமும் சேர்ந்து இன்றைக்கு உங்கள் எல்லோருக்காகவும் வழங்கி இருக்கிறார்கள். ஏன்னா விவசாய நிலங்களின் மேல் வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகள், விவசாய நிலங்களுக்காக முன்மொழியப்படுகிற நிகழ்வுகளை தமிழகத்தில் முதன் முதலாக நங்கவரத்தில் தொடங்கிய பூமி உங்கள் பூமி. அதனால அந்த பூமியில் இருந்து புறப்பட்ட மனிதர்கள் இப்படியான படைப்பைத்தான் கொடுப்பார்கள் என்பதை உங்கள் குழு மீண்டும் ஒரு முறை இங்கே செய்து இருக்கிறார்கள். ஏன்னா விவசாயிகள் ஒரு கவிதை நினைவிற்கு வருகிறது. ஏழை விவசாயி ஏர் உழுவதாருக்கு, எதையும் நினைக்காம உணவு தரான் ஊருக்கு, கடன் வாங்கி களபறிச்சு நெல்மணியை அளக்கிறான், கஞ்சி மட்டும் குடிச்சபடி கருவாடா இழைக்கிறா, ஏசி காத்தெல்லாம் ஆகாய அடிவுடா, எரிச்சாலும் எருவாகும் விவசாயி உடம்புடா, கண்டதை தின்னுக்கிட்டு உடம்பையும் தான் வளர்க்கிற, கஷ்டப்பட்டு அரிசி தரும் உழவனை எவன் மதிக்கிற, மண்ணுக்குள் இருக்கும் விதை மரமாத்தான் முளைக்குது, மனுஷனை காத்துடத்தான் விவசாயம் துடிக்குது, கோட்டு சூட்டெல்லாம் கொல்லையா அடிக்குது, கோமண துணிதாண்டா ஒலையரிசி கொடுக்குது, உதவி செய்யறது தாயோட குணமடா, உலகத்தை காக்கிறது விவசாயி இனமடாங்கிற அந்த வரிகளுக்கு இணங்க ஒரு விவசாயினுடைய படைப்பாய் இந்த படைப்பை இந்த பிள்ளைகள் கொடுத்திருக்கிறாங்க. உங்களின் ஒவ்வொருவரின் உணர்வையும் பிரதிபலிக்கிற ஒரு திரையாக இந்த அரங்கம் மட்டுமல்ல, உங்கள் எல்லோரின் அகமும் இருக்கிறது என்பதை நான் மட்டுமல்ல, இங்க இருக்கிற எல்லாரும் உணர்ந்திருக்கிறோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு முடிவு வச்சுக்கலாம். உங்கள் அருகில் இருக்கிற சால சிறந்த படைப்பாளர்களையும் சால சிறந்த மனிதர்களையும் நீங்கள் வாழ்கிற காலத்திலேயே போற்றவும் அவர்களை வாழ்த்தவும் கற்றுக்கொள்வீர்களே ஆனால் உங்கள் மண் இன்னும் இன்னும் சால சிறந்த எல்லோராலும் போற்றத்தக்க மண்ணாக மாறும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை எல்லா இடங்களிலும் கொடுத்து வாழ்கிற வாழ்க்கையை தமிழர்களும் தமிழ் சமூகமும் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பண்பாடும் கலாச்சாரமும் நம்மிடம் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற ஒரே வேதம். அந்த வேதத்தின் அடிப்படையில் இன்றைக்கு எல்லோரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வேதத்திற்காக எல்லோரும் தங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு நிகழ்விலும் இந்த மாதிரியான கலைஞர்களை ஊக்குவிக்கிற ஒரு ஒரு அற்புதமான நிகழ்விடமாக இந்த மண் இன்னும் இன்னும் வரட்டும். விண்மீன்கள் கேட்டுடு, வெறும் மீன்கள் வேண்டாமடா, அட வானம் என்னடா அதை தாண்டி நீ செல்லடா, மழை போல என்றுமே புது வேர்வை நீ சிந்துடா, காட்டாறு கோட்டில் நிற்காதடா, தடை தாண்டி ஓடு நீ ஓடுடா, போகும் பாதையில் கோடி பள்ளம் தோன்றலாம், ஓடு நீ ஒரு அருவி சீரிடும் வழியிலே, ஆணி என்பதும் நாளை ஏணியாகலாம், யாவும் நீ தொட தொடவே மாறிடும் நொடியிலே, உதைக்காத பந்தில் என்றுமே வேகங்கள் இல்லையே, நடக்காத காலுக்கென்றுமே ஊர் இல்லையே, உன்னெஞ்சில் உள்ள சக்தியை நண்பா நீ நம்பிடு, இதுதானே வாழ்க்கை தத்துவம், வா வென்றிடு. குழுவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியோடு ஆயிரம் முத்தங்களை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.